எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிகாரம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும், தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும், தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு குறிப்பாக நீர் பிரச்சனைகள், அதே போன்று எல்லை பிரச்சனைகள், நீர் மேலாண்மை திட்டங்கள், அந்த மது விலக்கு, கஞ்சா ஒழிப்பு, இது போன்ற இளைஞர்களை பாதிக்கக்கூடிய கொடிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெற வேண்டும் என எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கிறது. பல இலக்குகளில் அது ஒரு இலக்கு. அந்த அடிப்படையில் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தலில் அதற்கேற்ப வியூகங்களை நாங்கள் அமைப்போம். அந்த முடிவுகள் விரைவில் நாங்கள் அறிவிப்போம். கேள்விகள் ஏதாவது இருக்கா?
பேச்சுவார்த்தைகள் தொகுதி பங்கீடு செய்வதற்கு குழு ஏதாவது அமைக்கப்பட்டது?
அதாவது இன்னைக்குதான் பொதுக்குழு ஐயாவுக்கு ஒருமனதாக அதிகாரம் கொடுத்திருக்கிறது. இதன் பிறகு ஐயா அவர்கள் எங்களை அழைத்து பேசி நட பேசி என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுப்பார். அதற்கேற்ப குழு அமைத்தல் எல்லாம் இதுக்கு பிறகுதான் நடக்கும்.
இளைஞர் சதவீத இடஒதுக்கீடு தமிழக அரசு தீர்மானம் திமுக
அதாவது இந்த நிலைப்பாட்டை நாங்க இப்ப மட்டும் எடுக்கல, கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். இது ஏதோ ஒரு சமுதாய ஏமாற்றல, சமூக நீதியை ஏமாத்திருக்கிறார். அதே போன்று ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பீகாரிலே நடத்தப்பட்டு, கர்நாடகாவிலே முடிக்கப்பட்டு, ஆந்திராவிலே கிட்டத்தட்ட பாதி முடிச்சிருக்கிறாங்க. தெலுங்கானால இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாள் அறிவிக்க போறாங்க. ஆனாலும் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிகாரம் இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பஞ்சாயத்து தலைவருக்கும் அதிகாரம் இருக்கிறது. அதாவது பஞ்சாயத்து தலைவருக்கே அதிகாரம் இருக்கிறது, உள்ளாட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. Indian Statistical Act two thousand and eight படி முதலமைச்சர் வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை இல்லை என்று அவருடைய கடமையை தட்டி கழிக்கின்ற ஒரு சூழல். அதற்காக எங்களுடைய மருத்துவர் ஐயா நேரடியாக பார்த்தோம், எந்த ஒரு முடிவும் எடுக்கல. அதனால இது சமூக நீதி பிரச்சனை.